அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சோயா ஃப்ரை பண்ணுவது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் சோயா. ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடணும். ஒரு டம்ளர் சோயா, தேவையான அளவு ஆயில், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்ச பின்னாடி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தூள், மிளகாத்தூள், அரிசி மாவு, உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிச்சிடணும். சோயா ஃப்ரை ரெடி.